Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பூ வச்சு ஒரு கூட்டு, அப்புறம் வெண்டைக்காய் ஃப்ரை, நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக. ஃபஸ்ட்டு ப்ரெஷர் குக்கரில் ஈக்குவல் அமௌண்ட்டில் துவரம்பருப்பு, பைத்தம்பருப்பு, ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு மூணு விசில் வச்சு தனியாக எடுத்து வச்சுருங்க. வாழைப்பூவை நம்ம வந்துட்டு நரம்பு எடுப்போம் இல்லையா, அது மாதிரி எடுத்துட்டு மோர், அப்படி இல்லைன்னா அரிசி களைவோம் இல்லையா அந்த தண்ணி, அதில் போட்டு ஊற வச்சுருங்க. கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு குட்டி சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். வாழைப்பூவில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. மாதவிடாய் மாதம் மாதம் வரத்துக்கு நம்ம வாழைப்பூவை வீக்லி ஒன்ஸ் ஃபுட்டில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரே மாதிரி செய்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன சைஸ் தேங்காய் மூடி எடுத்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், காரத்துக்கு நம்ம அதிகமாக எதுவும் சேர்க்கலை இல்லையா, ஸோ ரெண்டு பச்சை மிளகாய் கொஞ்சம் பெருஞ்சீரகம் எடுத்து தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதை வதக்கும் போதே வாழைப்பூவை எப்போவுமே உரித்து கட் பண்ண உடனே சமைச்சிடணும், இல்லைன்னா கருத்து போயிடும். அப்படி போகாமல் இருக்க மோரில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கட் பண்ணிவிட்டு இமீடியட்டாக சமைச்சிடலாம். இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ப்ரெஷர் குக்கர் பண்ண பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்துக்கலாம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா. இப்போது தேங்காய் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை தூவி நல்லா சூப்பரான ஹெல்த்தியான ஒரு வாழைப்பூ கூட்டு ரெடி. சாப்பாட்டுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மதிய லஞ்ச் மெனுக்கு, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கும் நம்ம சாப்பாட்டோட மிக்ஸ் பண்ணி கலவை சாதம் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போது இதுக்கு ஆப்டான ஒரு பொரியல் பார்க்கலாம். வெண்டைக்காய் வறுவல். இரும்பு சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசு பண்ணியிருக்கேன். கால் கிலோ வெண்டைக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் டவலில் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். குழ குழப்பு இல்லாமல் இருக்கும். வெண்டைக்காயை நல்லா ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கிக்கலாம். அதிலிருந்து லைட்டாக நூல் மாதிரி பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு வெண்டைக்காயை இரும்பு சட்டியிலேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இது வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலே வதங்கணும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி போட்டு விட்டுருங்க. பாருங்கள், நல்லா வெண்டைக்காய் சுருங்கி வந்துருச்சு, காரமும் சேர்ந்துருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. மூளை வளர்ச்சிக்கு வெண்டைக்காய் நிறைய ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. Thank you.